Friends, welcome to Roni's Tales. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்காக மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, எக்கு செஞ்சுருக்கேன். சம்பா அரிசி, சிகப்பரிசி சாதம் வடித்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து பிரியாணி தோற்று போகும் அதே மாதிரி இருந்தது. இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரைஸ் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் நம்ம நீங்கள் கொஞ்சமாக வாங்கினீங்கன்னா இதே மாதிரி குழம்பு வச்சு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா எல்லாருக்கும் சாப்பிடலாம். நைட்டுக்கு இட்லி தோசைக்கோ சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு நிறையவே இருக்கும். இது செய்யும்போதே எனக்கு பழைய ஞாபகம் வந்தது. நான் மேரேஜ் ஆகி வீ சென்னைக்கு வரும்போது எங்களுக்கு இவர் எல்லாம் காசெல்லாம் நிறைய இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கறி தான், கால் கிலோ மட்டன் வாங்கிட்டு வருவார். இவருக்கு சொந்தங்க ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் நான் எப்படி கொடுப்பேன்? அதனால் இதே மாதிரி மசாலா எல்லாம் வறுத்தரைச்சி நல்லா தண்ணியாக குழம்பு வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் மட்டனை எடுத்து நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் முட்டையை வேக வச்சு எல்லாருக்கும் முட்டையும் இந்த வறுத்த கறியும் இந்த குழம்பும் ஊற்றி கொடுப்பேன். மீதி இருக்கிறத இட்லி நைட்டு இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி எனக்கு மக வறுத்து தான் கறி கேட்டால் நான் அவளுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன்.